Jerusalem அப்படிங்கிற இந்த ஆலயம் தான் ஒரே ஒரு ஆலயம் தான் யூதர்களுக்கு என்று இருந்தது. மற்ற அங்கங்கு அவர்களுக்கு என்ன இருந்தது? சினகாக் இருந்தது, தொழுகை கூடங்கள் இருந்தன, மக்கள் போய் வருவார்கள். ஆனால் Jerusalem இல் இருந்ததுதான் மிக முக்கியமான அவருடைய மையமாக இருந்தது. எந்த அளவுக்கு சொல்லணும் அப்படின்னா, அவர்களுடைய இதயம் அந்த Jerusalem ஆலயமாக இருந்தது. நமக்கு உடம்புல எது ரொம்ப முக்கியம்? இதயம் ரொம்ப முக்கியம். அப்ப யூதர்களை பொறுத்தவரையில அந்த Jerusalem ஆலயம் தான் அவர்களுடைய இதயமாக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பா அரசியலுக்கு அதுதான் மையம், பொருளாதாரத்துக்கு அதுதான் மையம், அவருடைய கலாச்சாரத்திற்கு அதுதான் மையம், அவருடைய கட்டிடக்கலைக்கு அதுதான் மையம், அவருடைய படிப்புக்கு, ஞானத்திற்கு, அறிவுக்கு, தேடலுக்கு எல்லாத்துக்குமே மையம் எது அப்படின்னா எதுதான்? Jerusalem ஆலயம் தான். அன்பு மக்களை, வரலாற்றுல இந்த Jerusalem ஆலயம் இரண்டு முறை கட்டப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம ஆலயம் எத்தனை முறை கட்டப்பட்டிருக்கு? ரெண்டு முறை தானா? இது எத்தனாவது கோயில் நம்ம ஊருக்கு? மூணாவது கோயில். இப்போ யூதர்களும் மூன்றாவது கோயிலுக்காக தான் காத்திருக்கிறார்கள். அப்ப எத்தனை கோயில் அவங்களுக்கு இருந்திருக்கு வரலாற்றுல? இரண்டு கோயில்கள் இருந்திருக்கு. நாலாவதா? நம்ம கோயில் இது நாலாவதா? நான் இது வரைக்கும் தெரிஞ்சு மூணாவது. ஓ, ஓலை குடிசை, ஓட்டு குடிசை, ஆஸ்பெட்டாஸ் சீட்டு, இப்ப இப்படி அப்படி சொல்றீங்க. ஓகே, நமக்கு நாலாவது கோயிலா? ஓகே, நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுத்து நம்முடைய அக்காமார் தாய்மாருக்கு நன்றி. சரி, இப்போ யூதர்கள் காத்து கொண்டிருப்பது எத்தனாவது கோயிலுக்கு? மூன்றாவது கோயிலுக்கு. அப்ப எத்தனை கோயில் முடிஞ்சிச்சு? ரெண்டு கோயில். இப்ப Jerusalem கோயில் இருக்குதா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கா? இருக்கு. இப்ப இல்ல, Jerusalem கோயில் இப்போ கிடையாது. அதனாலதான் அவங்க மூன்றாவது முறையாக அந்த கோயிலை கட்டி எழுப்பி விட வேண்டும் என்று துடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். நீங்க இன்னைக்கு Jerusalem ல, குறிப்பா அந்த பாலஸ்தீன நாட்டுல காசா, ஈரான், ஈராக் இதெல்லாம் ஒரே போர் நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? போர் நடந்துகிட்டே இருக்கா? இது எல்லாமே எதற்காக அப்படின்னா, மூன்றாவது ஒரு கோயில் அவங்க கட்டிட்டாங்கன்னா ஜீசஸ் உடைய செகண்ட் கம்மிங், இயேசுனுடைய இரண்டாம் வருகை வந்துவிடும் அப்படின்னு சொல்லி யூத யூத மறை வல்லுநர்கள் நம்புகிறார்கள். அதற்காகத்தான் இஸ்ராயேல் மூன்றாவது ஒரு கோயிலை கட்டிவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிலாம் நிறைய யூகங்கள், ஹைப்போதெட்டிக்கல் வியூஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு விதமான ஒரு யூகங்கள். மூணாவது கோயில் கட்டிட்டாங்கன்னா உலகம் அழிஞ்சிரும், மூணாவது கோயில் கட்டிட்டாங்கன்னா மூன்றாவது உலக போர் வந்துரும், மூணாவது கோயில் கட்டிட்டா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வந்து விடுவார். அப்படி எல்லாம் பல யூகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ராயேல் நாடும் நல்லா கவனிக்கணும், இஸ்ராயேல் நாடும் இன்று மூன்றாவது ஆலயத்தை கட்டுவதற்கு மிக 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 முனைப்போடு இருக்கிறார்கள். ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக அவர்களுக்கு கோயில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு சுவர் மட்டும்தான் இருக்கு. அந்த சுவர்ல தான் முட்டி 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 மெஸ்ஸியாவே வாரும் மாரநாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நீங்க